ஏம்மா அதை நோட் பண்ணிக்கோங்க. டிடி கிட்ட வேணா நம்ம அதை சொல்லுவோம். இந்த கிராமம் காவியாடிப்பில நிறைய கிராமங்கள் சேர்ப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். குடோனும் ரொம்ப பெரிய குடோன் இல்லை, ஒரு 200 மெட்ரிக் டன் அந்த அளவுல வந்து குடோனும் பிளஸ் வந்து ஒரு உலர்களமும்.
அதான் உங்களுக்கு பக்கம் பக்கம் கொஞ்சம் ஏரியாவில் பக்கம் இருந்துச்சுன்னா அங்கங்கே சேமிச்சிருவாங்கல்ல உங்களுக்கு.
அப்படி வந்து திட்டம் இருக்குது.
அந்த உங்கள் கவர்மெண்ட்டு சேமி.
அது உங்க கிராமம் சேர்ந்துருக்கா என்னங்க தெரியல.
சரி.
அது இப்போ வந்து நாங்க வந்து டிடி மார்க்கெட்டிங் அவங்கள்ட்ட வந்து சொல்றோம்.
நாங்கள் இப்போ தூத்துக்குடி அங்கங்கே தனியார் இதுகளில் கொண்டு போய் வைக்கும்போது எங்களுக்கு சரியான விற்கும்போது எங்களுக்கு சரியான விலை கிடைக்கும்.
குடிமதுரை கிட்டங்கில வைக்கிறீங்களா நீங்க தூத்துக்குடியில போய்?
ஆமா ஆமா,
ஆமாம்.
ஏங்க இங்க எட்டி வயல்ல இருக்குல்ல, இங்க வைக்கலாம்ல சார்?
இங்கே இல்லை மெத்தம்.
எங்க கிடைக்குது இல்லையே.
எட்டி வயல்ல வந்து நிறைய பேர் வச்சிட்டு இருக்காங்க. நம்ம மாவட்டத்துல இருக்குல்ல, ஏன் தூத்துக்குடி போகணும்?
தூத்துக்குடியில் தான் அங்கே தான் வைக்கிறோம்.
இங்க வைங்க, இங்க குறைவான வாடகை தான்.
இங்க 2000 மெட்ரிக் டன்ல வந்து அதே ஸ்டூடெண்ட் இருக்குல்ல, நம்ம தூத்துக்குடியில வந்து நிலா ஸ்டோரேஜ் பிஎர்லாம் இருக்குல்ல சூரன்குடியில், அதே மாதிரி நம்ம எட்டி வயலே இருக்கு 2000 மெட்ரிக் டன் ஏசி குடோன் இருக்கு.
ம். ஆமாம், எல்லாம்.
அங்கேயே நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து வைக்கலாம். அதை விட இங்கே ரேட்டு கம்மி தான் நமக்கு. இங்கே 1 ரூபா 2 ரூபா வசூல் பண்ணுறாங்கன்னா இங்கே 60 பைசா அந்த மாதிரி தான்.
ஒரு ஒரு டன்னுக்கா எவ்வளவு?
ஒரு டன்னுக்கு 675 ரூபாய் தான் வருது ஒரு மாசத்துக்கு தான்.
எவ்வளவு மாதத்துக்கு? ஒரு டன்னுக்கு 675 ரூபா.
மாசத்துக்கு 675 ரூபாய் தான்.
ஆ ஆ.
அதனால நீங்க இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இடம் எல்லாம் இன்னும் நிறைய இருக்குது.
அது ஒரு டன்னுக்கு 850 ரூபா.
இல்லை, அது அரசு தான் தனியார் தான் அந்த?
கவர்மெண்ட் தான், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளதுதான்.
கவர்மெண்ட்
அது அன்னைக்கு கேட்டு அதுதான் சொல்ல வரேன் நான்.
நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளதான், தனியார்
தனியாருன்றீங்களா அது?
அது
கவர்மெண்ட் குடோனு.
இல்லை,
நான் அதான் சொன்னேனே.
ஆ ஆ, அதான் இவர் சொன்னார், இவர் சொன்னார்.
இல்லை, அவங்களோட தனியாரில் வச்சோம்னா 850 ரூபா வருது டன்னு.
தனியார் கிடையாது.
தனியார் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆ ஆ
தனியாரை வந்து நாங்கள் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டாங்க.
ஆ.
அது கவர்மெண்ட் குடோன்.
அதான் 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 அன்னைக்கு கேட்டதுக்கு தான் கேட்டேன்.
அதெல்லாம் தாராளமா இப்ப நீங்க அங்க கொண்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து போக்குவரத்து செலவு எல்லாமே அதிகம் இருக்கு.
மேடம் ஒரு நிமிஷம். இப்போ நான் விவசாயம் பண்ணிருக்கேன். நான் ஒரு 13 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுறேன். எனக்கு வந்து மணிக்கு 1000 ரூபா கொடுக்குறோம் டிராக்டருக்கு. அப்புறம் யூரியா 400 ரூபா போடுறாங்க.
சரி
டிஏபி 3000 ரூபா போடுறாங்க.
சரி.
1600 ரூபா போடுறாங்க. அப்புறம் எங்கள் பறிக்கிறதுக்கு 400 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. களை வெட்டுறதுக்கு 400 ரூபா
எல்லா செலவும் 500 ரூபா ஆயிடுது.
செலவினம் அதிகம் உங்களுக்கு.
சம்பளம் கொடுக்குறான்.
ஆமா,
நடுறதுக்கு 500 ரூபா சம்பளம் கொடுக்குறான். 150 120 ரூபாய்க்கு மிளகா எடுத்தால் நாங்கள் விவசாயம் என்ன செய்யறது?
அதானே.
போட்ட நகை பூரா ஏலத்தில் போக போகுது.
ஆ,
நீங்களா ஐயா முதல்வருக்கு தெரியப்படுத்துங்க.
வர்றதில்ல. போன வர விடாம அதையும் பண்ணிடுறேன்.
இல்லாட்டி நாங்கள் விவசாயம் பண்ணாமல் நாங்கள் வந்து வேறு தொழில் தான் பண்ணலாம்.
அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு.
ரசக்கட்டை ராமநாதபுரம் மாவட்டம் கருத்தாயி.
நாங்கெல்லாம் பிறகு எப்படி சாப்பிடுறது? எல்லாரும் நம்ம சாப்பிடணும்ல.
எங்கள் மாவட்டத்தை வந்து எங்கள் ஏரியா, அது கடலாடி ஒன்றியத்தில் மேற்கு வந்து பாருங்க, காணிக்கூர் ஊராட்சி ஏரியா ரொம்ப நைட்டில் வந்து மானு தொல்லை பண்ணுது, பன்னி தொல்லை பண்ணுது.
சாப்பிட்றது அந்த மாதிரி இல்லையே. ஆ, ஆமா,
பன்னி மானு மாடு.
அதுக்கு என்ன பண்ணுறது?
எல்லாத்தையும் கட்டுக்கெடுத்து
விவசாயம் பண்ணாமல்
வரிசையா
கடைசியில் வந்து அங்கேயே
போட்டு
ஒரு ஆள்
போனா
தனியாக தான் போட்டு
ஒரு ஆளாக பேசுங்க.
ஐயா, அதுதான் ஒரு முடிவு என்னன்னா ஐயா, அதாவது இப்போ நீங்க ஒரு பொதுவான கருத்துக்கள்,
எங்களுக்கு நல்ல நல்ல முடிவு பண்ணுங்க.
வரிசையா ஒரு ஆள் சொல்லலாம், டயம் இருக்கு.
அதாவது மிளகாய் மட்டும் இல்ல, இப்ப நெல்லுக்கு மிளகாய் மட்டும் இல்ல, பொதுவான கருத்துக்களாவே நம்ம கலந்துரையாடலாம் பேசலாம்.
அதான் அதான் அதான்.
இப்போ நம்ம கார்த்திகை மார்கழி மாசம் அந்த மாதிரி குளிர் சீசன் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், தக்காளி வெங்காய விலை எப்பயுமே அதிகமாக இருக்கும்.
ஆ.
பரவாயில்ல, ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு முன்னிச்சே எடுத்து இப்போ 2 வருஷமா வந்து விலையை கட்டுப்படி வச்சிருக்காங்க. அது நல்ல விஷயம். ஏன் அப்படி அந்த சீசன் அதிகமாக இருக்குன்னா, அந்த சீசன்ல வந்து அழுகல் நோய், நிறைய நோய்கள் விழும், தக்காளி மழை விழும்.
அதான் இல்லை, விலைவாசி ஒரு நேரத்தில் விலை.
அதனால வரத்து வந்து வரத்து வந்து அதிகமாக இருக்காது. அந்த டைம்ல வந்து அதிகமாக ரேட்டு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து 100 டன் வர வேண்டிய இடத்துல வந்து 50 டன் 60 டன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நமக்கு நிரந்தர வேலை வேணும்ல. நிரந்தர வியாபாரம் நேரில் கொடுக்கணும்னு அதான் நம்ம முதல்வருக்கு தெரியப்படுத்துற மாதிரி நம்ம விவசாயிகளை தெரியப்படுத்தணும், அவ்வளோதான்.
ஆனால் 100 டன் வந்து தக்காளி வந்து நமக்கு உபயோகம் தேவைப்படுது. ஆனால் 50 டன் தான் வருது. என்ன பண்ணுவாங்க, ரேட்டு வந்து அதிகமாக வச்சு கொடுப்பாங்க.
ஏன்னா இப்போ வச்சிருக்கோம் நகையை வச்ச நகையவே தூத்துக்குடியில் வந்து இன்னைக்கு விலை ஜாஸ்தி மிளகா விலை கேட்கல.
அதே இதே 100 டன் வர வேண்டிய இடத்துல 150 டன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் என்ன பண்ணுவாங்க, ரேட்டை குறைச்சிருவாங்க. இதே தக்காளி 150 ரூபா வந்து தக்காளி இருக்கு, இன்னைக்கு ரேட்டுக்கு 8 ரூபா 7 ரூபா மார்க்கெட்டில் ரேட்டு விற்கிற தக்காளியும் இருக்கு.
15 ரூபா 20 ரூபா
இப்போ என்னன்னா தக்காளி வரத்து வந்து அதிகமாக இருக்கு, வரத்து அதிகமான ரேட்டு கம்மியாகுது.
சப்ளை டிமாண்ட் தான்.
அதுவும் ஒரு விவசாயி தான் பண்ணுறான்.
அதுதான் இது காமனானது, தக்காளிக்கு மட்டும் இல்லை, எல்லா விவசாயிகளுக்கு பிறகுமே காமனானது.
வரத்தை வரத்தை அதிகமா வச்சுதான்
அதே மாதிரி தான் நம்ம மாவட்டத்தில் பார்த்து நெல், மிளகா, பருத்தி தான் முக்கியமான பயிர்கள். அப்போ பார்க்கணும்னா இப்போ நெல்லே பாருங்களேன், நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில் ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்களா, அறுவடை பண்ணுறீங்களா, அந்த டைமில் பார்த்தோம்னா நெல் விலை வந்து எல்லாம் வரத்து அதிகமாக இருக்கும். சுத்துப்பட்டு ஏரியாவில் நம்ம சிவகங்கை பார்டரு, விருதுநகர் பார்டர் இருக்குது, இது தூத்துக்குடி பார்டரு, எல்லா பார்டரை தொட்டு வந்து எல்லா ஏரியாவும் கரெக்டாக அந்த டைமில் அறுவடை பண்ணுவாங்க. வரத்து அதிகமான டைமில் வந்து 1300 ரூபா 1400 எடுப்பாங்க. இதே இது 2 மாதம் கழிச்சு விற்று பாருங்கவே, உடன் வச்சு விற்று பாருங்கவே, 100 ரூபா 200 ரூபா ஒரு மூட்டைக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றுவாங்க.
இல்லை சார், மிளகா வத்தலை வைக்க நாங்கள் சாப்பிட்டு வைக்க வைக்க அது குறையத்தான் செய்யும்.
அதான் சொல்கிறேங்க, அது சொல்ல வரேன் சரிங்களா.
எடை குறையும், ஆனா விலை கூடும்,
அதே மாதிரி தான் இதே இது மிளகா வந்து 2 மாதத்துக்கு இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா, நான் இந்த ஒவ்வொரு குடோன்லேயும் வந்து ஒவ்வொரு வாரம் வரத்து தினம் வரத்துக்கு வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
விலை குறையத்தான் செய்யுது.
நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். 240 ரூபா ஸ்டார்டிங்கில் 250 ரூபா இருந்த மிளகா 230 ஆச்சு, 220 ஆச்சு, 180, 200 ஆச்சு, 150, 150 ரூபா நீங்கள் சொல்கிற மாதிரி 150 ரூபா வந்து நிற்கிது, 120 ரூபா வந்து நிற்கிது.
120 ரூபாய்க்கு கேட்குறாங்க சார்.
இப்போ என்னன்னா வரத்து வந்து அதிகமாக அதிகமாக அந்த ரேட்டை வந்து வியாபாரிகள் வந்து கரெக்டாக அந்த ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
120 ரூபாய்க்கு கேட்டால் நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது?
வரத்து அதிகமாக வந்துட்டே இருக்குது. இதே ஏசி குடோனில் வந்து இங்கே பார்த்தோம்னா நிறையா போன வருஷம் சரக்கு நிறைய கிடக்கு, இன்னும் மெட்ராஸுக்கு ஏற்ற முடியாமல் நிறைய சரக்கு கிடக்கு. நாங்களும் வியாபாரிகளும் கூட்டு வந்து
வேலை
ரேட்டு குறைஞ்சிருச்சு.
பேசணும். இப்போ நீங்கள்
போன வருஷம் வச்சது இருக்கு இன்னும் ஏசியில் கிடக்கு.
ஆமா இருக்கு.
விவசாயிகளை பொறுத்த நாங்கள் இதே மாதிரி மீட்டிங் பண்ணுறோம். வியாபாரிகள் கூட்டு வந்து மீட்டிங் வச்சு பேசணும். ஏன் இப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, இது யார் ஃபிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா பண்ணும்போது அவங்க சொல்கிற கருத்து தான் சார். நாங்கள் போன வருஷம் வாங்கின மிளகாயை வந்து இன்னும் நிறையா வந்து ஸ்டாக் கிடக்கு ஏசி குடோனில், அங்கே வந்து எடுக்கிற வந்து எங்களுக்கு டிமாண்ட் சப்ளை கொடுத்தாதான் இங்கேருந்து அனுப்ப முடியும்.
அதே கம்பெனி வியாபாரி வாங்குறாங்க.
இன்னும் அனுப்பாம இருக்கோம்.
நம்ம கண்ணால ஊற்றி வாங்குறாரு, நம்ம துணியை ஊற்றி எங்க வந்து விற்கிறாரு.
அதனால தான் இந்த ரேட் ஃபிளக்சுவேஷன் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், தயவு செய்து வியாபாரிகள் இந்த விவசாயி வந்து கஷ்டப்படுறாங்க,
அதுவும் செய்யணும் விவசாயிகள். அதுதான் தெரியும்.
ஒரு நிமிஷம் சார்.
10 ரூபா 20 ரூபா சொல்கிறேன், சொல்லி முடிச்சிடுறேன்.
விவசாயி பேசாம உட்கார்ந்துருக்க கூடாது.
10 ரூபா 20 ரூபா
அதான் நான் சொல்றேன்.
அலௌடு அலௌடு.
சேர்த்துடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம்.
வியாபாரிகளுக்கு நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி 10 ரூபா 20 ரூபா சேர்த்துடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நான் அது வந்து அவங்க சரிங்க சார் நாங்கள் பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட கவர்மெண்ட் சப்போர்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஐயா சொன்னார், நாங்கள் இவ்வளோ தூரம் விவசாயம் பண்ணோம் சார், இவ்வளோ செலவழிச்சு எடுத்திருக்கோம், இன்னைக்கு ரேட்டுக்கு தான் நாங்கள் போட முடியும். அது நாங்கள் ஒரு விவசாயம் இருந்தாலும் நான் விவசாயம் இருந்தாலும் நான் அப்படி தான் நினைப்பேன். எங்கள் வீட்டில் விவசாயம் பண்ணுறாங்க அப்படி தான் நினைப்போம். டக்குன்னு விற்றுட்டு அதை அடுத்த கடனை வாங்கினதை அடைச்சிலாம் பார்க்குறோம் அடுப்போம். ஆனால் இந்த டைமில் வந்து வரத்து அதிகமாக இருக்க டைமில் ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது. நான் விவசாய பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறேன், உங்கள் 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 இடத்துல ஒருத்தர் நான் சொல்கிறேன். அப்போ வரத்து அதிகமாக இருக்கு, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்க ஐயா சொன்னாரு ஏசி குடோன்ல அங்கே போய் வைக்கிறோம்னு வச்சுட்டு என்ன பண்றீங்க, ரேட் இருக்கும்போது ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு வித்துடுறீங்க. இதே கான்செப்ட் தான் நாங்களும் சொல்றோம். நீங்க பக்கத்துல நம்ம வெட்டி வயல் ஏசி குடோன் இருக்கு, அங்கே வந்து வித்துட்டு அங்கே வந்து வச்சிருக்கலாம்.
வச்சுட்டு
இன்னொன்னு செலவழிச்சிருக்கீங்க, இப்போ எனக்கு காசு தேவைப்படுது சார், எல்லாம் கொடுத்துருக்கு எடுத்திருக்கோம், நான் சொன்னார் யூரியா வாங்கியிருக்கோம், களை எடுக்க செலவு பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, பொருளீட்டு கடன் உங்களுக்கு நாங்கள் லோன் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு கடனை தந்துடுறோம். நீங்கள் எவ்வளோ 100 மூடை வச்சிருக்கீங்களா, 100 மூடைக்கான மதிப்பில் வந்து இப்போ இன்னைக்கு 150 ரூபா ரேட்டு போகுதுன்னா 150 ரூபாய்க்கு வந்து ரேட்டுக்கு எவ்வளோ மதிப்பு வருதோ அதில் 75%, 100 ரூபாய்க்கு 75 ரூபா உங்களுக்கு லோனாக கொடுத்துட்றோம். லோனை வச்சு நீங்கள் அடைச்சிட்டு 2 மாதம் 3 மாதம் தள்ளி வித்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏசியில் வச்சா கலர் குறையாது. நீங்கள் வீட்டில் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, மிளகாயை பொறுத்தளவுக்கு நீங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா வைக்க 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 ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் போக போக கலர் மாறிடும், குவாலிட்டி குறைஞ்சிரும், ரேட்டு அடிமட்ட ரேட்டு தான் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதனால் நீங்கள் ஏசியில் வச்சீங்கன்னா மிளகாய் வந்து கலர் வந்து மாறவே மாறாது, ஓரளவு மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வரத்து அதிகமாக இருக்காது, நம்மளோட சீசனே முடிஞ்சிருங்க. சீசன் முடிஞ்சுன்னா வரத்து வராது, அப்போ நம்ம மிளகாய் எடுத்து விற்றுக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஏசி இது லோனும் வாங்கிக்கலாம். எப்படி உதாரணத்துக்கு எப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் வீட்டில் விசேஷம்னா நகையை வச்சுட்டு அமௌண்ட் வாங்குறோமா, வாங்கிட்டு கல்யாணத்தை எல்லாத்தையும் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அமௌண்ட்டு கையில் காசு இருக்கும்போது பேங்க்கில் போய் நான் அந்த அமௌண்ட்டை கொடுத்து நம்ம நகையை திருப்பிக்கலாம், திருப்பிங்களே. அதே மாதிரி தான் நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அந்த ஏசி குடோன்லேருந்து அந்த பொருளை எடுத்து விற்று தரலாம். அப்படி இல்லை சார் நான் விற்க முடியல, இந்த மாதிரி ரேட்டு போயிட்டு இருக்கேன், நான் விற்று தரேன்னு சொன்னால் கூட நம்ம போர்ட்டல் இருக்குது ஈனாமில், கவர்மெண்ட் போர்ட்டல்லேயும்ல நமக்கு தெரிஞ்ச வெளியே இருக்கிற லோக்கல் ட்ரேடர்ஸும் இல்லாமல் வெளியே இருக்கிற ட்ரேடர்ஸு, இப்போ சிவகங்கை, மதுரை அந்த மாதிரி ட்ரேடர்ஸ் இருப்பாங்கள்ல, சென்னை அந்த மாதிரி ட்ரேடர்ஸ் வந்து அவங்களே டேரெக்டாக வந்து நீங்கள் எடுக்க சொல்லி நார்மல் ரேட்டோட ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு கூட நாங்கள் வந்து விற்று வந்துடும். விற்றுட்டு நீங்கள் வாங்கினீங்க கடன் இருக்குது, அதை அடைச்சிட்டு மிச்ச லாபத்தை நீங்கள் எடுத்து போய்க்கலாம். இதுதான் ஒரு வழி இருக்குங்கய்யா. இதை தான் நம்ம விவசாயிகள் நம்ம படிப்படியாக சொல்லிட்டு இருக்கோம். அதாவது நம்ம நிறைய விவசாயிகள் தெரியாது, விழிப்புணர்வு இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். அதுதான் இப்போ நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து இப்போ விற்கிறதுக்கு சடனாக விற்கிறதுக்கு முடியலைன்னா கூட வச்சுட்டு நீங்கள் லோனை வாங்கிக்கலாம். எத்தனையோ லட்சம் வந்து இங்கே கவர்மெண்ட்டுக்கு கிராம
போன வருஷம் வச்சுருந்தேன். 19,000 20,000 கொடுத்து கடைசியில் 7,000 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
இல்ல சார், லோன் தரோம்னு சொல்றேன்.
லோனு தரோம், லோனு தரோம்.
இப்போ உடனே கடன் வாங்கிருக்கோம் நீங்க சொன்னீங்கல்ல, எங்க
நீங்கள் ஏசி கூட வச்சா,
வச்சாலும்
குடம்ல வைங்க, வச்சுட்டு நீங்க அதுக்கு லோனும் வாங்கிக்கலாம்.
காசை வாங்கி
நெல்லுக்கு இதுக்கெல்லாம் கொடுக்குறோம்.
ஏன்னா போன வருஷம் இதே இது நாங்கள் சொல்கிறோம்ல
உங்களுக்கு கவர்மெண்டில் குடோனில் வச்சா தான் சம்சாரிக்கு இதாகும்.
ஆமா,
தனியார் குடோனுக்கு போகும்போது ஏவாரியே அதை பயன்படுத்திடுறாங்க.
தனியாரில் வச்சா லாபம் பயன்படுத்துகிறாங்க.
சம்சாரிக்கு வந்து அங்கே இடம் இல்லை. 100 மூடை 50 மூடை கொண்டு சம்சாரி 300 மூடை 400 மூடை மொத்தத்தில் சேர்த்துக்கிற முடியாது. ஏதோ 100 மூடை வச்சுருப்பாங்க, பெரிய சம்சாரி 200 மூடை வச்சுருப்பாங்க, 50 மூடை வச்சுருப்பாங்க.
ஐயா, நாங்கள் அதுதான் எதிர்பார்க்குறோம். விவசாயி வந்து இங்கே வைக்க சொல்கிறோம்.
அப்போ அதுக்கு சரியான கொண்டு இது
ஆனால்
கிடைக்காது.
பண்ண முடியல.
விவசாயி வந்து யாரும் வைக்க மாட்டாங்க அதிகமாக. விவசாயி சொல்கிறாங்க, இப்போ பேசிட்டு போகிறோம்னு வச்சுங்களேன், எப்பயுமே
வைக்கிற அளவுக்கு முதலீடு வேணும்ல சார். நாங்கள் வச்சிரோம், எங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கு.
ஐயா அதான் லோன் தரோம், லோன் தரோம்ல,
அதுதான் லோன் வாங்கிக்கோங்க. அது
லோனுக்கு வட்டி போடுவீங்களா?
எத்தனையோ லட்சம் வந்து இங்கே வருது. நான் சொல்கிறேன்
கூப்பிட்றேனப்பா, இந்த மீட்டிங்
லோனுக்கு வட்டி போடுவீங்களா?
5% வட்டி தான்.
50 பைசா வட்டி தான் ஐயா.
மீட்டிங் இருக்கு, வீட்டில் இல்லை.
5% வட்டி தான். 6 மாசம் நீங்க வச்சுக்கலாம். அதுல 15 நாள் உங்களுக்கு வட்டியும் கிடையாது, தள்ளுபடி
6 மாதம்.
ஐயா
உண்டு.
சரி, அது எடுக்கும்போது என்ன
இப்போ வெளியே போனோம்னு வச்சுக்கோங்க, 2 ரூபாய்க்கு குறைஞ்சு வட்டி கிடையாது. உண்மைதானே ஐயா? 2 ரூபாய்க்கு குறைஞ்சு யாராவது வட்டி தராங்களா? 3 ரூபா 5 ரூபா வட்டியில இருக்கு. 50 பைசா வட்டி வந்து ரொம்ப கம்மி தான்.
இதே இது வந்து மேடம், சொசைட்டியில் எப்போ பயிரிட பண்ண போகிறாங்களோ அப்போவே கடன் கொடுத்தா இவங்க யார்கிட்டையும் கடன் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இவங்க பொருளை அடகு வச்சு விற்கணுன்ற அவசியம் இல்லை. அரசு கடன் கொடுத்துட்டு வச்சுன்னா இந்த இப்போ மிளகா வத்தல் போடும்போது விற்று கொடுத்துருவாங்க வந்து. ஆனால் இது என்ன கொடுக்குறாங்க, டிசம்பரில் ஜனவரியில் தான் மிளகாய்க்கு கொடுக்காங்க. ஜனவரிக்கு. அப்போ இது என்ன தெரியுமா, அது அந்த வட்டி கடைக்காரர்ல வளமாக்கிறதுக்கத்தான் இந்த அரசு பயன்படுத்துன மாதிரி ஒரு ஒரு அதுதான் அர்த்தம், மறைமுகமான அர்த்தம். அந்த இதை தகுந்த நேரத்தில் கொடுக்காம
நீங்க ஜேஆர் கோஆபரேட்டிவ் அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, இந்த மாதிரி பிந்தி கொடுக்கறத நீங்க கொஞ்சம் முந்தி
பணம் தேவைப்படுறது புரட்டாசி மாசம் தேவைப்படுது.
அதை நீங்க வந்து ஜேஆர் கோஆபரேட்டிவ் அவங்கள்ட்ட ஒரு மீட்டிங் போட்டு அதை நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க.
அந்த டயத்துல பணம் தேவை.
அது வரும்போது சொன்ன வந்துட்டு அந்த இதில் நாங்கள் தலையிட முடியாது, அவங்க கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க.
அது ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. கணக்கு வச்சிருக்காங்கன்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி இல்லாமல் கடனாக கொடுக்காங்க. அப்போ நம்மளும் சம்சாரி என்ன பண்ணுறோம்னா அந்த தவணை வரட்டும்னு இருக்கோம்.
நம்மளுக்கு
தவணை வந்து ரெண்டாவது தவணை கட்டின பிறகு அப்புறம் அவங்க அது இது பண்ணி இது பண்ண ஒரு மாதம் 1.5 மாதம் ஆக்கிடுறாங்க. பழைய அடுத்த டீ போகும்போது அது அதை விட தாண்டிடுது. அடுத்து 1.5 மாதம் தவணை அப்போ ஒரு 4 வருஷத்துல ஒரு வருஷம் கடந்துருது, லோன் இல்லாம கடந்துருது,
நீங்க சொல்றதால
போயிருது, பயன் இல்லாமல் போயிருது. அப்போ அவங்கள வளர்க்கறதுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த காசை வாங்கி கொடுக்குற மாதிரி
ரேட்டு இவ்வளவுதான்.
நீங்க அரசாங்கம் நெல் எடுக்கிற மாதிரி ஒரு விலையை நிர்ணயிச்சு எடுங்க சார்.
ஐயா, அது வந்து நாங்க சொல்லியிருக்கோம். மிளகாய்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆதார விலையை ஃபிக்ஸ் பண்ணல.
கவர்மெண்ட் நிர்ணய விலை
நெல் எடுக்கிறீங்களா சார்? நீங்க வெளியில 18 ரூபா 50 காசு 19 ரூபா முடியுது நெல்லு கிலோ வாங்குறாங்க. நீங்க அதே 24 ரூபா 50 காசு நீங்க ரேட் எடுத்து வாங்குறீங்க. அதே மாதிரி இது ஒரு நிர்ணயம் வச்சு அதை செஞ்சா எங்களுக்கு நல்லது.
இதுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை அரசால வந்து நிர்ணயம் செய்யல.
செய்யல.
நம்ம பின்னாடி பேசலாம், பின்னாடி கவர்மெண்ட் சொல்லி
அதான் மக்களுடைய எண்ணோட்டத்தை நீங்க உங்கள் மூலியமா பெறணும். நீங்க அங்கிட்டு பாஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
மத்திய அரசால இந்த நிர்ணயம் செய்யல.
எங்களுடைய கோரிக்கை உங்க கவனம்.
ஆமா, உங்களுக்கு ஒட்டி இருக்கு. நீங்க விரும்பினால் செய்யணும்னு நினைச்சிட்டு அங்கிட்டு பாஸ் பண்ணலாம். இப்படிதான் இருக்கு அப்படின்னு
அதை மட்டும் மக்கள் சொல்லுங்க. வேற வேற அதிசயமா நிர்ணய விலை மட்டும் வைங்க.
ஆமா,
அரசாங்கம் நெல்லு எடுக்கிறீங்கல்ல,
மினிமம் சப்போர்ட் பிரைஸ்.
நிர்ணயம் இதுதான் விலைன்னு நெல் எடுக்கிறீங்க. அதே மாதிரி நெல்லுக்காரங்க
அதே மாதிரி வத்தலுக்கும் வேலை
நிர்ணயம் வத்தலுக்கு உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை வாங்கி அதே எப்படி உங்கள்ட்ட வந்து அடைச்சிடலாம். நீங்க அதுக்குள்ளத நெல்லுக்கு எப்படி ஏற்றுறீங்களோ அந்த மாதிரி பண்ணுங்க.
அது கவர்மெண்ட் பரிசீலனைக்கு நம்ம சொல்லலாம். இங்க இருந்து லெட்டர் அனுப்பலாம் ஐயா.
அதுதான் அந்த முன்மொழி போங்க.
நாங்களா வந்து முடிவு பண்ண
இல்ல, தகவல் தான் இதான்.
மத்திய அரசு அது நிர்ணயம் பண்ணும். குறைந்தபட்ச ஆதார விலைங்கிறது
இப்ப நெல்லெல்லாம் மத்திய அரசு தான் பண்றாங்களா?
எல்லாமே மத்திய அரசு தான், மாநில அரசு இல்ல. என்ன
மத்திய அரசு பண்றதை வச்சு மாநில அரசு வந்து அது 100 ரூபா 200 ரூபா
அது கூடுதலா இன்சென்டிவ் கொடுப்பாங்க. அதனால அவங்க தான் வந்து நிர்ணயம் பண்ணணும்.
இதுல வந்து உங்களுக்கு நாங்க செய்யக்கூடியதை நாங்க சொல்லிட்டோம். உங்களுக்கு எப்ப விலை
நாங்கள் கவனத்துக்கு வந்து நீங்கள் அதை வந்து ஹெல்ப் பண்ணணும்.
ஐயா எத்தனையோ லட்சம் வந்து
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் அங்கே கொண்டுட்டு போகலாம், அங்கே இது பண்ணலாம்.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் வந்து
நீங்கள் அதை இந்த மாதிரி மக்களுடைய நீங்கள்
ஆமா, நாங்க அதை வேணா சொல்றோம்
ஐயா ஓப்பனா சொல்றோம், எத்தனையோ லட்சம் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு நாங்க கவர்மெண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். பொருளீட்டு கடன் சொல்றோம், நான் கடன் சொல்றேன்ல, லோனை வந்து ஃபார்மர் விவசாயி வந்து வச்சுட்டு வாங்க முடியாம திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நாங்க விவசாயிகிட்ட எத்தனையோ தடவை சொல்றோம், வந்து வைங்க, நீங்க லோனை வாங்கிக்கோங்க. அதாவது நீங்க முழுசான பொருளை நான் வைக்கணும்னு சொல்லலை, உங்க நம்பிக்கை இல்லைன்னா கொஞ்சம் ஒரு பாதி பொருளோட வச்சுட்டு இந்த வருஷம் எப்படி இருக்கு, நல்லா விலை போச்சுன்னா லோனை வாங்கிட்டு விலை அதிகமாக போச்சுன்னா வித்துட்டீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு நான் ஒரு நம்பிக்கை வந்துடும். அதுக்கடுத்து நீங்க எல்லா பொருளும் இங்க வந்து வைக்கலாம் எடுக்கலாம்.
அந்த நம்பிக்கை ஊட்டுறது உங்களை மாதிரி எடுத்து அது போதுமான விழிப்புணர்வு ட்ராமா அதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நடத்துனாங்க.
சார். நேத்து வந்து
ஒவ்வொரு வட்டாரத்துலையுமே வந்து வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம் வந்து நடத்துனாங்க.
ஐயா நான் இதுலயும் சொல்றேன்,
ம்.
சம்சாரிகள் வந்து சில பேர் ரொம்ப விவரமில்லாதவங்களும்
ஒரு சில விவசாயிகள் வந்து பெரிய பெரிய விவசாயிங்க
ஆ
ஏழைகள் இருப்பாங்க.
கொடுக்குறோம்னு சொல்லிட்டு
விவரம் இருந்திருந்த நேரம் கூடி இருப்பாங்க.
உங்களை மாதிரி அதிகாரிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா அது இது பண்ணிடலாம்.
இல்ல இப்போ
ஆமாம்.
போனோடனே கவனம் செலுத்துனீங்கன்னா வந்துடுவாங்க. போன நேரம் போய் கண்டுக்கிறாங்க வந்தோடனே அவங்களுக்கு ஏன்டா எங்கள் ஊர் அங்கே
இப்போ
நாங்க விரும்புறது நீங்க வந்து வச்சுட்டு எனக்கு இவ்வளவு ரேட்டுக்கு வித்து கொடுங்கன்னு சொல்லி நீங்க
கஷ்டப்பட்டு நம்ம விவசாயத்தையும் தூக்கி சுமந்து இங்கேயும் வந்து இப்படி இருக்கேன்னு
ஆ
கேட்கணும்.
அந்த நொந்துக்கிறாங்க.
அலக்களிப்பத்தான் பரிசா கிடைச்சா என்ன செய்யறது?
இல்ல அப்படி இல்ல. நேத்து கூட ஒரு 9 லட்சம் ரூபாய்க்கு நாங்க வந்து பொருளீட்டு கடன் கொடுத்துருக்கோம் கலெக்டர் மூலமா.
ஆ.
அதெல்லாம் நீங்க எல்லாருமே பயன்பெறணும்.
இந்த ஸ்கீம் இந்த சொல்றதே வந்து இன்னைக்கு தான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வேற யாருக்குமே தெரியாது.
உத்தரகோசம் மங்கையில போய் அன்னைக்கு போய் மார்க்கெட்ல
அப்ப அதையெல்லாம் வெளிப்படுத்துறது யாருக்கு தெரியும்? ஒரு அதிகாரிகிட்ட வந்து விவசாயிகள் அவ்வளவு சரளமா பேசுற நிலையில இருக்காங்களா?
உத்தரகோசம் மங்கையில போன வாரம் போய் மார்க்கெட்ல போய் பார்த்தேன்.
ம்.
என் முன்னாடியே 2160 ஒன்று தீருது.
சரி,
அதே சைஸ் வத்தல 120 ரூபாய்க்கு ஒரு ஆள் கேட்க, அதே ஆளு கை போடாரு. அப்ப விவசாயி என்ன செய்வான்? அந்த விவசாயி அதே வத்ததை ரெண்டும் ஒரே சைஸ்ல தான் இருக்கு. இது கொஞ்சம் பலமா இருக்கு, அது கொஞ்சம் காஞ்சி கொஞ்சம் பிடிபட்டா இருக்கு.
இல்ல காய்ச்சி அதெல்லாம் ரெண்டு
காஞ்சிருக்குல்ல சார், அது நாளைக்கு வந்து எடை குறையும்ல, எடை குறையும்ல
இதில்
எல்லாமே ஒரே தான்.
சார். சார் அதாவது
அந்த 2170 தீர்றதுதான் இந்த இதுக்கு தீர்றத ரெண்டும் ஒரே தான்.
வத்த ஒரே சைஸ் வத்தை தான். இந்த அவன் அண்ணன் வந்திருந்தாரு, ஒன்னா நானும் போயிருக்கேன். அப்ப ஒரே சைஸ் வத்தல அந்த மாதிரி கேட்கறாங்க.
நீ இதை பாருங்க, பூராத்தையும்
இந்த வச்சிருக்காரு பாருங்க.
பாரு பாரு.
பாருங்க.
சரி.
அப்ப விவசாயி கவர்மெண்ட் தனியார் ஏமாத்துறாங்க.
190 ரூபாய்க்கு நான் எடுத்துட்டு போறேன், 120 ரூபாய்க்கு தீருது. அப்ப நாங்க சம்சாரி என்ன பண்ண முடியும்?
அப்ப அதெல்லாம் அந்த உத்தரவாதம் கவர்மெண்ட் தானே அந்த கணக்கு கொடுத்துருக்கு.
இதெல்லாம் தீர்மானம் நீங்க தான் அறிவிக்கணும்.
அதை அந்த புரோக்கரை போய் என்னன்னு கேட்க முடியல நீங்க. அந்த
அதான்
இல்ல அவங்களுக்கு நாங்க மீட்டிங்
ஆளு அப்ப அப்படி விவசாயி சொல்றாரு.
அதான்
வச்சுட்டோம், மீட்டிங் வச்சு
ம்.
அவங்க நான்
பேசி இருக்கிறோம்.
கரெக்டா 3 மணி 2 மணிக்கு அந்த ஆள் சரக்கு வேற அடிக்காரு.
ம்.
அடிச்சுட்டு கை போடுவாரு.
ம்.
இந்த அண்ணன் நிக்கிறாரு, நானும் நிக்கிறேன், நாங்க பாக்குறேன்.
இல்ல நாங்க மீட்டிங்
அப்ப
1 மணிக்கு பார்த்து
போட்டு எல்லாரும்
விவசாயிகளை வந்து வகுத்துல தானே அடிக்காங்க,
3 மணிக்கு தாங்க வராங்க, 2 மணி நேரம் தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்காங்க.
பழுத்து கிடக்காங்க. எத்தனை நாங்க 5:30 வரை 2 பேரும் காத்து கிடக்காங்க. அவங்க என்ன எப்ப வேலை வைப்பாங்க?
போய் ரொம்ப சங்கடப்பட்டு
ஆமா, அந்த வேதனை தெரியணும்ல.
பாருங்க, எத்தனை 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 பேர் இருக்குன்னு பாருங்க.
சாப்பிடாம கரெக்டா காலையில 10
சங்கடப்பட்டு தான் கிடச்சி போன
இதை
மணிக்கு போய் வியாபாரம்.
வாரம்
எவிடன்ஸ் நீங்களா பாருங்க.
இல்ல ஆல்ரெடி அவங்க மீட்டிங் வந்து பேசிட்டு என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு நாங்க பேசுறோம், சரிங்களா?
சார் உங்களுக்கு விலை கட்டுப்படி ஆகலைன்னா கொண்டாந்து பக்கத்துல தானே ஏசி
இல்ல இதெல்லாம்
முடிஞ்சா
குடோன்
வந்து உங்களுக்கு
நான் என்ன
இருக்கு.
தெரியல.
சொல்றேன்,
நீங்க தெரிஞ்சு
இது வேற சொல்லவே இல்லை மேடம்,
எங்களுக்கு இதே மாதிரி
விவசாயி நியூஸ் பேப்பரை போடணும்.
தெரியாதுல்ல.
தகவல் இல்லை, தகவல் பரிமாற்றங்கிறது ரொம்ப முக்கியம்.
அந்த அந்த குடோனே கவர்மெண்ட் தேவையில்லாத குடோன்.
தகவல் பரிமாற்றம் நீ சொன்னா தானே தெரியும் என்ன செய்யணும்.
அதான் இப்போ நாங்க
அந்த விவசாயிகளுக்கு எதுவுமே ப்ரொவைட் பண்ணல.
இதே மாதிரி எங்களுக்கு வந்து அந்த இது ஏசி குடோன் வந்து
நாங்க என்ன பேசுறோங்க.
அவங்க கரெக்டா 2
சாயல்குடி ஏரியாவில் ஒரு குடோன்
ஆ
மணிக்கு சரக்கு அடிக்கிறாரு,
வந்து எங்களுக்கு இப்போ நாங்கள் தரைக்குடி பிரித்தா
ஏன்னா
3 4 மணிக்கு வந்து இடம் வைக்கிறாரு.
மட்டும் மிளகா தான் அதிக விவசாயம்.
சரி.
அப்ப அந்த போதையில இருக்கிறவங்க என்ன வேலை வைப்பாங்க?
7000 8000 ஏக்கர் மிளகா விவசாயம் தான். அப்போ அது வந்து அங்கிட்டு வந்து கரெக்டா
விவசாயி இருக்கிற அண்ணன்
எங்களுக்கு நெல் விவசாயமே கிடையாது.
தூத்துக்குடி எண்டில் தூத்துக்குடி பார்டர் ஒட்டி, தூத்துக்குடி பார்டர்
நீங்க வச்சிருக்கிறது நெல் விவசாயமே கிடையாது.
அது பக்கம்.
பிளாக் தீவெல்லாம் அது பக்கத்து பாடுற
6 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கு சூரக்குடி. அப்போ எங்களுக்கு அளவுதான் விவசாயிகள் காயத்தை ஏற்றுக்கொண்டு அளவுதான்
அதனால இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வர
கொண்டு வர முடியாது. எங்களுக்கு சாயல்குடி ஏரியாவில் ஒரு ஏசி கூட கவர்மெண்ட் இது பண்ணா
எதா இருந்தா போதும். அந்த இடத்துல இருந்தா இவங்களுக்கும் இது இருக்கும்.
ஹார்டிகல்ச்சர்ல வந்து கட்டி கொடுக்காங்களா சோலார்ல?
நமக்கு சாயல்குடி ஏரியாவில் இருந்தால் நமக்கு
ஆமா, ஆமா, ரொம்ப தூரம் போக தேவையில்லை.
15 ரூபாயில இருந்து மேல எதை இருந்து நிர்ணயம் வைக்கணுமோ வைங்க.
அன்னைக்கு ஒரு வியாபாரியை போன் பண்ணி பேசியிருந்தேன். 22 ரூபாய். நான் கிராமத்துல எல்லாத்துக்குமே 22 ரூபாய் சொல்லிட்டு வந்துட்டேன். மத்தவங்க கொண்டு வந்திருக்காங்க எல்லாரும் சாமி.
சாமியில இப்ப சாமி எடுங்க.
அந்த சாமி கொண்டு வந்திருக்காங்க. அதே வியாபாரிக்கு 20 ரூபாய்க்கு இங்க தட்சணை
நாங்க சரி.
எல்லாம் சாமி கொண்டு
நேத்து கூட போய் பார்த்துட்டு வந்து நிறைய இப்ப சோடை வத்தல் இருக்கு.
அதுல கிளியர் பண்ற நம்ம பொறுப்பு.
சோடை இல்லாம
பாருங்க மேடம், இதே சரக்கு தான் நான் கோட்டால வச்சிருக்கிறது.
சரி.
19,000க்கு வாங்கிட்டு போறேன். 19 190 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன். 120 ரூபாய்க்கு கேட்கறேன்.
உட்காருங்க உட்காரு.
100 ரூபாய் வாங்கிட்டு போறேன்னா
மக்கள்கிட்ட சொல்லி வாங்கிட்டு போறோம்.
இவர் வியாபாரி இவரையும் சேர்ந்து உட்கார வைக்கணும்.
190 ரூபாய்க்கு ஏற்றி வாங்கி போயிட்டாரு. அங்கே
மார்க்கெட் கூட தீரவே நம்மளுக்கு ஒரு ரூபா 2 ரூபா கிடைக்கும் ஏற்றிட்டு போறேன்.
நீங்க அப்ப வந்து அந்த
அவர் ஒரு சிம்பிளான வியாபாரி.
சின்ன வியாபாரி.
ஆமா.
நீங்க சிறு வியாபாரி.
இந்த பாருங்க.
அவரே அந்த அந்த கஸ்டமர்கிட்ட பேசுறாரு.
அங்கேயே போய் நான் எல்லாம் பேசுறேன். இந்த கலெக்டர் வேற தெரியப்படுத்துறேன் சொல்லிட்டு தான் வந்தேன்.
இதெல்லாம் சோடை இருக்கு. இது நேத்து நாங்க
வியாபாரி
பாருங்க.
சோடை இருக்கு, சோடை
எது?
190 வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த ஆள் வைக்கவா போவாங்க.
சண்டை போடுறேன்.
அப்ப எப்படி விவசாயம் பண்றது?
இப்படி ஏசியில் வச்சு சும்மா ராத்துல
நீங்க வந்து ஒரே இந்த மாதிரி இருக்கணும் சார்.
சோடை இல்லாம
ராத்துல 6 மாதத்துக்குள்ள 20,000 ரூபாய்க்கு.
எல்லாமே.